படைப்பு உலகமே வந்து கோயில்பட்டிக்குள்ளே மறைஞ்சு கிடக்கு. ஒரு பெரிய நாவல், சிறுகதைகள் அப்படின்னு சொல்லி கரிசல் மன்னனுடைய இலக்கிய தாயாக கோயில்பட்டி வளர்ந்துருக்கு. உதயசங்கர் அங்கேருந்து வந்திருக்காரு. இப்போது தோழர் உதயசங்கரை இந்த நூல் வெளியீட்டு விழாவை வாழ்த்துவதற்காக தோழர் கமலாலயன் அவர்களை அழைக்கிறேன்.
அன்புமிக்க இந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற சைதை ஜே அவர்களே, இந்த விழாவினுடைய தொகுப்பு வெளியீட்டினுடைய நாயகன் உதயசங்கர் அவர்களே, நூலை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்ற எழுத்தாளர் எம். கோபாலகிருஷ்ணன் அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்குவதற்கு வந்திருக்கின்ற சரிதா ஜோ அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கின்ற மணிநாத் அவர்களே, வரவேற்புரையாற்றிய கவிஞர் CM Kumar அவர்களே, இந்த நிகழ்விலே குறைந்த எண்ணிக்கையில் என்றாலும் மிகுந்த ஆர்வத்தோடு பங்கேற்றுள்ள அன்புக்குரிய எழுத்தாளர்கள், வாசகர்கள் அடங்கிய எதிரே உள்ள பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உதயசங்கர் அவர்களுடைய தொகுப்பு முழுமையாக ஒரு 103 கதைகளுடைய தொகுப்பு வெளியாகிற இந்த தருணம் எனக்கு மிகுந்த ஒரு முக்கியமான தருணம் என்று நான் கருதுகிறேன். தோழர் அப்பணசாமி அவர்கள் வருகை தருகிறார். வணக்கம். அவரும் கோயில்பட்டி இலக்கிய வட்டார படையினுடைய ஒரு தலகர்த்தராக இருந்தவர். நெல்லுச்சோறு தொகுப்பிலே இப்பவும் அதுதான் இப்பவும் இருக்கீங்கன்னு தான் இருந்தவர்னு சொல்லிட்டனோ, நன்றி, சாரி. நெல்லுச்சோறுன்னு ஒரு தொகுப்பு அப்போது கோயில்பட்டியில் உள்ள அப்போதான் எழுத தொடங்கி இருந்த இளம் கைகள் சாரதி, உதயசங்கர், அப்பணசாமி, திடவை பொன்னுசாமி, கோயில் இவர் எப்படி ஒரு 10-15 பேர் அதில் கதைகள் எழுதியிருந்தாங்க. அது ஒரு மனோகரமான காலம். அதுவும் யாவர் வீட்டிலும் தொகுப்பு வந்தபோது இன்று வரை அந்த தொகுப்பும் அந்த அட்டையும் அந்த கதைகளும் ஏற்படுத்திய தாக்கத்தை தாண்டி என்னால் வரவே முடிந்ததில்லை. உதயசங்கருக்கே சில நேரம் அது கொஞ்சம் வருத்தத்தை தரும். ஏங்க, யாவர் வீட்டிலும் தாண்டி நான் அதுக்கப்புறம் 6-7 தொகுப்பு வந்துருச்சு. என்னுடைய கதைகள், என்னுடைய கதைகளுடைய சொல் முறை, அதனுடைய கதைகளின் களமெல்லாம் மாறியாச்சு. நீங்கள் இன்னும் யாவர் வீட்டிலும்லேயே இருக்கீங்களேம்பாரு. அது ஏன்னு தெரியல. அந்த யாவர் வீட்டிலும் கதையில் வர்ற சேதுவை எப்படி மறக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். இன்றைக்கும் அது ஏற்படுத்திய தாக்கம். நான் வேலூரில் இப்போ சத்துவாச்சாரியில் அந்த தொகுப்புக்கு முதல் முறையாக ஒரு அறிமுக கூட்டம் நடத்தினோம். இப்போ நினச்சாலும் ஆச்சரியமாக இருக்கும். நான் அப்போ வந்து ஃபேக்ட்ரி ஒர்க்கர்.
NTTFன்னு ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சிட்ருக்கேன். அங்கே இருக்கும்போது இந்த தொகுப்பு கையில் கிடச்சது. அதை வெளியிட்டவர் சவுத் விஷன் பாலாஜி. அவர் சாதாரணமாக கதைகளெல்லாம் வெளியிடுற மனநிலையே அப்போ அவருக்கு கிடையாது. இந்த தொகுப்பை நல்ல தனியாக கவனம் எடுத்து வெளியிட்டிருந்தார். படித்த போது அது ஏற்படுத்திய உணர்வுகள் சொல்ல முடியாதவை. இப்போ இவர் பேசும்போது, ராமகிருஷ்ணன் பேச பேச என் மைண்டில் அப்படியே அது வந்து வெள்ளம் மாதிரி அந்த நினைவுகள் ஓடிக்கிட்டு இருந்தது. சத்துவாச்சாரியில் நடந்த அந்த கூட்டத்துக்கு அப்போ அவர் வேளானந்தரில் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டராக துணை நிலைய அதிகாரியாக உதயசங்கர் இருந்தார். அங்கேருந்து வருகை தந்தார். வந்து அந்த விழாவிலே பங்கெடுத்து மகிழ்ச்சியோடு பேசி அன்று இரவு இருந்து மறுநாள் கிளம்பி போனார். அன்று தொடங்கி இன்று வரை உதயசங்கர் என்ற அருமையான தோழரினுடைய எழுத்து பயணத்தில் நான் ஒரு உடன் பயணியாக இருந்து கொண்டே இருக்கிறேன். அது எனக்கு ஒரு பாக்கியம்தான். அவர் இன்றைக்கு ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரி அந்த கோவில்பட்டியில் எழுத தொடங்கி தனக்கென்று ஒரு தனி பாணியோடு எழுத தொடங்கி கீராவின் சீடராக இருந்தாலும் கீராவோடு சேர்ந்து கரிசல் சொல் அகராதி தொகுத்தாலும் அங்கே உள்ள கு அழகிரிசாமியோடு குமாரபுரம் ஸ்டேஷனில் ஒரு இரவு முழுக்க அவர் கதைத்து கொண்டிருந்தாலும் இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் அது உதயசங்கர் என்ற மனிதனுடைய நட்பு உறவு சார்ந்த விஷயங்களாகவே இருந்தது. இலக்கியம்னு வரும்போது உதயசங்கர் வேறொரு ஆளாக இன்று வரை அவர் அப்படி வேற அவதாரம் எடுக்கிறார். தனக்கென்று ஒரு பார்வை, தனக்கென்று சொல்மொழி, தனக்கென்று சொல்லாடல்கள், களம், அவர் தேர்வு செய்கிற களங்கள், மனிதர்களை பார்த்தோம்னா இப்போ எனக்கு ரொம்ப பிடித்த கதைகள்னு ஒரு 2-3, நான் நிறைய கதைகளை சொல்லலாம். ஆனால் இப்போ அடுத்தடுத்து பேச வர்றவங்க அவங்கவுங்களுக்கு ஒரு தேர்வு இருக்கும். ரொம்ப நான் இப்போ எங்கே பேசினாலும் மறக்காமல் சொல்லுகிற 3-4 கதைகளில் ஒன்று அந்த டேனியல் பெரியநாயகத்தின் புல்லாங்குழல். ஒரு சாதாரண வாழ்க்கையிலே உள்ளவங்க, ஏதோ ஒரு வேலை செய்கிறவங்க அல்லது வேலை இல்லாமல் வறுமையில் வாடிக்கொண்டிருப்பவர்கள், குடும்ப பாரங்களில் நசுங்குண்டு எல்லா பக்கமும் டொக்கு விழுந்து ஒரு ஓட்டை விழுந்த அலுமினிய டம்ளரை போல நசுங்கி போகிற இந்த மனித வாழ்க்கையில் எங்கேயாவது ஒரு உள்ளுக்குள்ள ஒரு கலைஞன் இருக்கான். அவன் புல்லாங்குழல் கலைஞனாக இருக்கலாம், ஓவிய கலைஞனாக இருக்கலாம், சின்ன சின்ன பொம்மை செய்து அவருடைய ஒரு கதையில் ஒரு மாமா வருவார். அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே பொம்மை செய்து கொடுப்பார் மருமகனுக்கு. மருமகன் அதுக்காகவே மாமா வீட்டுக்கு போவார். போன உடனே வாப்பா மாப்பிள்ளை வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு பொம்மை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க ரெண்டு பேரும். வீட்டில் எல்லாரும் திட்டுவாங்க. அந்த பொம்மைகளெல்லாம் பிற்பாடு அவர் கல்யாணமாகி வாழ்க்கையில் அடிபட்டு நொந்து நூலான பிறகு பரனில் கிடக்கும். இவர் போய் கடைசியாக போய் பார்க்கும்போது மேலே ஏறி அந்த பரனில் இருந்து அந்த பெட்டியை எடுத்து அந்த பொம்மைகளை எல்லாம் பார்க்குற போது அந்த பால்ய காலத்தினுடைய நினைவுகளில் ரெண்டு பேரும் மூழ்கி போவாங்க.
அந்த பொம்மைகள் இன்று தூசி படிஞ்சு கேட்பாரற்று யாருமற்ற ஒரு அனாதைகளை போல கிடக்கும். இந்த கதையை படிக்கும்போது நமக்கு இந்த நாம் வாழ்க்கையில் கடந்து வந்த இந்த மாதிரியான கலைஞர்கள் வாழ்க்கை பலரை தங்கள்கிட்ட உள்ள ஐஸ்வர்யம் என்னன்னே தெரிஞ்சுக்காம வாழ்க்கையே முடிஞ்சு போகுது நிறைய பேருக்கு. அதிர்ஷ்டவசமாக இப்போ உதயசங்கருக்கு எழுத்து வாய்த்திருக்கிறது, எனக்கு படிப்பதும் எழுதுவதுமாக வாய்த்திருக்கிறது. நம்ம ஏதோ கொஞ்சம் எழுதிக்கிட்டு இருக்கோம். அந்த டேனியல் பெரியநாயகத்தோட புல்லாங்குழல்ல திடீர்னு ஒரு நாள் அவருக்கு அந்த புல்லாங்குழல் எடுத்து வாசிப்பார். அந்த பையன் வந்து கவனிப்பான், அப்பா வந்து இப்படி ஒரு அற்புதமான புல்லாங்குழல் கலைஞர்னு அவனுக்கு அன்னைக்கு தான் தெரியும். ஒரு வேறொரு மனிதரை, ஒரு மாபெரும் புல்லாங்குழல் கலைஞனை கண்ட தரிசனத்தில் அவன் அப்படியே பரவசமாகி இருப்பான். நீ எப்பவும் ஏன்பா வாசிக்க மாட்டேங்கிற, தொடர்ந்து வாசிக்கலாமே, உன் திறமையை வளர்த்துக்கலாமேன்னும் போது ஒரு வறண்ட புன்னகையோடு அந்த பையனை பார்த்துட்டு, அந்த சிரிப்பு கூட முழுமையாக இருக்காது அவருக்கு. அதுக்குள்ளே அன்றாட அடுத்து வேலைக்கு சாப்பாட்டுக்கு என்ன செலவு, அடுத்த நாள் செலவுக்கு என்னங்கிற அன்றாட அற்ப கவலைகள் வந்து பாரதி சொன்னான் இல்லையா, இந்த மாதிரி என்னை உப்புக்கும் புளிக்கும் தினம் என்னை அலமோத வச்சேன்னா உன்னை பாட மாட்டேன் போ சக்தி அப்படின்னு சக்தி கிட்ட சண்டை போடுறான், உரிமையோடு சண்டை போடுறான். கடைசி வரை பாரதிக்கு அந்த வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. ஆனால் அதையும் மீறி அவன் கவிதைகளை கொடுத்தான், காவியங்களை எழுதினான், மொழிபெயர்ப்புகள் செய்தான், கார்ட்டூன் இது பண்ணான், பத்திரிகையை நடத்தினான். தமிழில் பல விஷயங்களுக்கு முன்னோடியாக இருந்தான் பாரதி. அந்த மாதிரி இந்த பெரிய பெயிண்டர் பெரியநாயகம் வந்து ஒரு நாள் திடீரென்று தனக்குள் இருந்த கலைஞனுடைய விழிப்பை வெளிப்படுத்திட்டு அப்படியே அவர் மறுபடியும் பழைய ஆளாக ஆயிடுறார். இதே போல் இன்னொரு கதையில் பெயிண்டர் பிள்ளையின் காலை பொழுது, அவர் வந்து ஒரு பெயிண்டராக இருந்து அவர் வயசாயிருச்சு, அவரால் இப்போ போய் பெயிண்டர்லாம் வேலையெல்லாம் செய்ய முடியாது, எப்படியாவது யாரையாவது பார்த்து ஒரு 2 இட்லிக்கு வழி இது பண்ணிட்டா போதும், அன்னைக்கு பொழுதை ஓட்டிடுவார். அப்படி ஒரு நாள் காலையில் போய் ஒரு 2 இட்லி கிடைக்காதான்னு அந்த இட்லி கடையில் வாசலில் உட்காந்து வர்றவங்க போகிறவங்ககிட்டலாம் பேசுவார். அந்த அம்மாவிட்ட வம்பிழுப்பார், அந்த அம்மாவோட சேம லாபங்களை விசாரிப்பார், வம்படியாக என்னென்னவோ வித்தையெல்லாம் பண்ணுவார். அந்த அம்மாவுக்கு தெரியும் இவர் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு. ரெண்டே ரெண்டு இட்லி தான், இட்லியை கொடுத்தா சாப்பிட்டுட்டு இவர் பாட்டில் கையை கழுவிட்டு கிளம்பிடுவார். அந்த அம்மாவுக்கு அந்த 2 இட்லி விற்று கிடைக்கிற காசு தான் அன்னைக்கு அவங்க பொழப்பு ஓடணும். இந்த 2 பேருக்கு நடுவில் நடக்கிற அந்த மௌன போராட்டம் இருக்கு பாருங்க, அந்த கதையில் அற்புதமாக வெளிப்படும். சரசுவும் சரசுவும்னு ஒரு கதை. சரசுங்கிற ஒரு பொண்ணு ஆஃபீஸுகளில் நீங்கள் இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸில் பார்க்கலாம். அந்த ஆஃபீஸுக்கு எங்கே இருந்தாவது தூக்கு போசியில் முறுக்கு எடுத்துக்கிட்டு, அதிரசம் எடுத்துக்கிட்டு, வடையை எடுத்துக்கிட்டு, சுண்டலை நல்லா மணக்க மணக்க கருவேப்பிலை, பச்சை மிளகா, கடுகு எல்லாம் போட்டு மணக்க மணக்க சுண்டலை அவிச்சு எடுத்துகிட்டு வருவாங்க, வேர்க்கடலை அவிச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. டெய்லி ஏதாவது ஒரு ஐட்டம் வரும். டீ டைமுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்து அவங்க விற்றுட்டு போன பிறகு டீ வரும். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு அப்புறம் வேலைகள் தொடரும். அந்த மாதிரி வருகிற சரசுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். 10-15 நாள் சரசு ஆளே வரமாட்டா. இவங்க அந்த நேரத்துக்கு வடையோ டீயோ மிக்சரோ அதிரசமோ சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு சும்மா இருக்க முடியாது. என்னடா ஆச்சுன்னு போய் சரசு வீட்டுக்கு போய் பார்ப்பான். படுத்து கிடப்பா, வயிறு உப்பிக்கு இருக்கும், என்ன நடந்ததுன்னு தெரியாது, ட்ரீட்மெண்ட் எடுக்க வசதி இல்லை. அந்த பாயில் கிழிந்த கோரை பாயோடு பாயாக படுத்து கிடக்கிற சரசுவை பார்த்து கண்ணீர் சிந்துவிட்டு ஏதோ கையில் இருக்கிற காசை கொடுத்துட்டு இந்த ஆள் ஆஃபீஸுக்கு வருவார். வந்த பிறகு ஒரு மாதம் கழித்து மீண்டும் ஒரு சரசு வருவாள். அந்த சரசு அல்ல, அந்த சரசுவினுடைய தங்கை. அப்படியே மறுபதிப்பு மாதிரி சின்ன பிள்ளையா வருவா. இவ கையில் தூக்க முடியாமல் அந்த போசியை தூக்கிட்டு வருவா. மீண்டும் ஒரு சரசு, மீண்டும் ஒரு போசி, மீண்டும் ஒரு அந்த பலகார கூடையோடு ஒரு வாழ்க்கை அங்கே தொடங்கும். நீங்கள் அலுவலகங்களில் வேலை செய்கிறவங்களை கேட்டிங்கன்னா அவங்க தினமும் பார்க்குற சரசுகள் தான். அந்த பிள்ளை என்னன்னு தெரில, வந்துகிட்டே இருந்துச்சு, திடீர்னு காணோம். இப்போ பார்த்தா அந்த பிள்ளையோட தங்கச்சி வருதுன்னு அவங்க கடந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த பிள்ளை வாழ்க்கை முழுக்க அடுத்தடுத்து இப்படி ஒருத்தர் வந்து அந்த இடத்த ரொப்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இந்த அப்புறம் சக மனிதன் கதையை பற்றி சொன்னார். ஒரு விளக்கும் இரண்டு கண்களுங்கிற கதை, பாபா டோக்சிங்னு அந்த விடுதலை போராட்ட காலத்தில் பஞ்சாபில் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டராக இருந்தவர். ஒரு வண்டி வரும் வந்து நிற்கும். அந்த வண்டியில் இந்திய பாகிஸ்தான் பிரிவினையை ஒட்டி கொன்று குவிக்கப்பட்ட காற்று கூட புகாத இரும்பு அந்த பெட்டி வேகனுக்குள்ளே பூட்டி ஒரு 39-40 பேர் வருவாங்க. அவ்வளோ பேரும் பணமாக இருப்பாங்க கதவை திறந்து பார்த்தா. அந்த நிகழ்வை அப்படியே இங்கே தாமிரபரணி கரையில் திருநெல்வேலியில் ஒரு ஸ்டேஷனில் அங்கே இருக்கிற அந்த ஸ்டேஷன் மாஸ்டருடைய இரவில் ஒரு சர்ரியலிச கதை மாதிரி பஞ்சாப்லையும் இங்கேயும் அன்றைக்கு இந்தியா பூரா விடுதலை போராட்டம்ங்கிறது எப்படி கொந்தளிச்சுக்கிட்டு இருந்தது. எங்கு பார்த்தாலும் மனிதர்கள் வந்து விடுதலைக்காக பிணங்களாக இருந்தார்கள். பிரிவினை அவர்களை பிணங்களாக ஆக்கியது. ஜாலியன் வாலாபாக்கில் சுட்டு கொன்றார்கள். திருவாடனையில் சிறை உடைப்பு போராட்டத்திலே அப்போ தமிழ்நாட்டிலும் அப்படி ஒரு ஜாலியன் வாலாபாக் நடந்தது. அவ்வளவு ஏன் இப்போ சமீபத்தில் கூட தாமிரபரணி நதியில் தடியால் அடித்தே கொல்லப்பட்ட 17 பேரை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கூட அவர்களுடைய பிரச்சனைகள் தீரலை. ஒரு அந்த அந்த தடியால் அடித்து கொல்லப்பட்ட 17 பேரும் நீச்சல் தெரியாதனால அவங்களா போய் விழுந்தாங்கன்னு அரசாங்கம் சொல்லுது. ஆனால் அதில் நீச்சல் வீரர், நீச்சலுக்காக பரிசு பெற்ற வீரர் கூட இருந்தார்னு செய்திகள் நம்ம பார்க்குறோம். இப்படி அன்றாடம் வாழ்க்கை நம்மை போட்டு துவைச்சு எடுக்கிற போது இந்த வாழ்க்கைக்கு நடுவிலும் தான் வந்து சரசு வருகிறாள், பெயிண்டர் பிள்ளை வாழ்ந்து கொண்டிருக்கிறார், டேனியல் பெரியநாயகத்தினுடைய புல்லாங்குழல் ஓசை நம்ம காதில் விழுந்துகிட்டு இருக்கு.
சக மனிதனை நம்ம என்னதான் நம்பலைன்னாலும் அந்த இடம் போய் ரெண்டு பேரும் ரெண்டு பாதையில் பிரியும் போது அவன் அவன் பாட்டில் அவன் வழியில் போவான், இவன் திரும்பி இந்த பக்கம் போகும்போது அடடா அவன் ஏதோ இப்போ தற்செயலாக நான் அந்த ஊருக்கு போகிறவன் இந்த நம்ம கூட சேர்ந்து வந்தான், அவனை அவ்வளோ தப்பாக நினச்சிட்டோமே, நம்ம எங்கே நம்ம பணத்தை எப்போ பிடுங்கிடுவானோன்னு நினச்சோமே அப்படின்னு இவன் வருத்தப்பட்டு குற்ற உணர்வோடு போவான். இது மாதிரியான கதைகள் மொழிபெயர்ப்பிலே அவர் செய்திருக்கிற சாதனைகள், குறிப்பாக மலையாள எழுத்தாளர் கிரேசியினுடைய கதைகள் 2 தொகுப்பு தமிழில் பண்ணியிருக்கார். அந்த தொகுப்பிலே உள்ள கதைகளை பார்த்தீங்கன்னா எல்லாம் 1.5 பக்கம் 2 பக்க கதைகள். கிரேசி என்ற எழுத்தாளர் அவர் எப்படி தனித்துவத்தோடு இந்த உலகத்தை பார்க்கிறார். இப்போ சரிதா ஜோ வந்து பெண்களுடைய பிரச்சனைகளை தொடர்ந்து அவங்க படைப்புகளில், கட்டுரைகளில், கதைகளில் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிரேசி கதைகள் பூரா பெண்களுடைய மன உலகத்தை தான் அவங்க பேசுகிறாங்க. எப்படி அந்த பெண்கள் இவ்வளவு படித்திருந்தாலும் வேலை செய்தாலும் எப்படி பொது வெளியிலே வரும்போது அவர்களுக்கென்று அந்த ஒரு வரையறுக்கப்பட்ட இடம் இருக்குங்கிறத அதில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி மொழிபெயர்ப்புகள் சிறுவர்களுக்காக மட்டுமே 60க்கு மேற்பட்ட நூல்களை எழுதினவர். இந்த ஆண்டு பாலசாகித்ய புரஸ்கார் விருது அவருடைய நூலுக்கு கிடைத்திருக்கிறது. நேற்று கூட ஒரு புத்தகம் பரம்பின் பாரி என்று வேள்பாரியினுடைய அந்த கதையை சிறுவர்களுக்காக எழுதியிருக்கிறார். கவிதைகளில் அவர் வந்து காற்றை வாசி என்ற தொகுப்பு, பிறகு குழந்தைகளுக்காக பாடல்கள் எல்லாத்தையும் தொட்டுட்டார். இப்போ நாவல் எழுதலைன்னு எஸ்ரா வருத்தப்பட்டார். நாவல் எழுத தொடங்கி பாதி ஒர்க் பண்ணிட்டார். எட்டு வீட்டு வளவு என்ற அந்த நாவல் விரைவில் வெளிவரும் என்று நான் நம்புகிறேன், நானும் எதிர்பார்க்கிறேன். அவர் அந்த நாவலில் படிக்கும்போது இந்த சிறுகதைகளில் துண்டு துண்டாக ஒரு சிறு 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 வாமன ரூபத்தில் நாம் பார்த்த வாழ்க்கையை ஒரு பெரிய விஸ்தாரமான திரையிலே பார்க்க இருக்கிறோம். அந்த நாவலுக்காக நாம் காத்திருப்போம். அவர் விரைவிலே அதையும் வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த அற்புதமான ஒரு மாபெரும் தொகுப்பை வெளியிட்டு நிகழ்வில் என்னையும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க அனுமதித்ததற்காக தமுஎகச தோழர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.